அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சமயபுரத்தாயே மனதின் சஞ்சலம் தீர்ப்பாயே, இமயம் என்றெம் வாழ்வை உயர்த்தி இன்பங்கள் சேர்ப்பாயே. சமயபுரத்தாயே மனதின் சஞ்சலம் தீர்ப்பாயே, இமயம் என்றெம் வாழ்வை உயர்த்தி இன்பங்கள் சேர்ப்பாயே. கமல மலர்த்தாலை பற்றி கதி என கிடப்போமே, கமல மலர்த்தாலை பற்றி கதி என கிடப்போமே. சமத்துவ வழியினிலே நடந்து சாதனை படைப்போமே, சமத்துவ வழியினிலே நடந்து சாதனை படைப்போமே. சமயபுரத்தாயே மனதின் சஞ்சலம் தீர்ப்பாயே, இமயம் என்றெம் வாழ்வை உயர்த்தி இன்பங்கள் சேர்ப்பாயே. சுமங்கலி நோன்பிருக்கும் மங்கையர்க்கு சுகம் தரும் சுந்தரியே, சுமங்கலி நோன்பிருக்கும் மங்கையர்க்கு சுகம் தரும் சுந்தரியே. மமதை கொண்டலைவோரை சமர் செய்து மகிழும் மனோகரியே, மமதை கொண்டலைவோரை சமர் புரிந்து மகிழும் மகேஸ்வரியே. சமயபுரத்தாயே மனதின் சஞ்சலம் தீர்ப்பாயே, இமயம் என்றெம் வாழ்வை உயர்த்தி இன்பங்கள் சேர்ப்பாயே. அமரர்க்கு துணை நின்று தோள் கொடுத்தாய், அறதர்ம வளர்ச்சிக்கு செங்கோல் கொடுத்தாய். அமரர்க்கு துணை நின்று தோள் கொடுத்தாய், அறதர்மம் வளர்க்க செங்கோல் கொடுத்தாய். குமரன் கரத்தில் வடிவேல் கொடுத்தாய், குமரன் கரத்தில் வடிவேல் கொடுத்தாய். குழப்பம் தெளிய மறை நூல் கொடுத்தாய், குழப்பம் தெளிய மறை நூல் கொடுத்தாய். சமயபுரத்தாயே மனதின் சஞ்சலம் தீர்ப்பாயே, இமயம் என்றெம் வாழ்வை உயர்த்தி இன்பங்கள் சேர்ப்பாயே, இன்பங்கள் சேர்ப்பாயே, இன்பங்கள் சேர்ப்பாயே. நன்றி, வணக்கம்.